நிப்பாட்டிருங்க சார். மாடு விட போறதுனால கொஞ்சம் வண்டியெல்லாம் அங்கேயே நிப்பாட்டிக்கோங்க. டூ வீலர் அதனால நிப்பாட்டிருங்க.
என்ன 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 ஏ மாடு வருது. ஏ வாரோம் வாரோம். ஏ ஒரு வார்த்தை பார்வை தான் இப்போ போச்சு.
மரியாதைக்குரிய அருமை அண்ணாச்சி அவர்கள் இந்த எல்கை பந்தயத்தை தொடங்கி வைத்து விட்டார்கள்.
போட்டுண்ணா போட்டுண்ணா போட்டுண்ணா.
வடக்கு மாவட்டம் மற்றும் ஓட்டப்பிடார சட்டமன்ற தொகுதி ஓட்டப்பிடார மேற்கொன்றிய கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். அங்க பாருங்க, காலை நேரத்தில் கண்கொள்ளா காட்சி, கொம்பும் கம்பும் தலையுமா தெரியுது. கண்கொள்ளா ஈராட்சி இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டேவிட் பாண்டியன் பாளையங்கோட்டை.
போட்டு போட்டு போட்டும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாதுரை எஸ்பி ஹோட்டல் கேட்டா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கருவியாகுட்டி ஓட்டப்பிடாரா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கரூர்புரம் கச்சேரி தவாய்புரம் ஆறுதல் லோக்கல் எதிரலை பெற்று. ஆறாவது வந்து கொண்டிருப்பது கரடி கற்கத்துறை சின்னமாய் மறுநாள் குட்டி சத்யாசிவாணி நைனாடுபுறா. கச்சேரி தவாய்புரம் ஆறுதல் எதிரலை பெற்று டேவிட் பாண்டியன் பாளையங்கோட்டையா. கொஞ்சம் ஓரமா இருக்கனே. ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கரீதி கர்ப்பத்துறை சுப்பமால் மரியாள் கொச்சி சத்யாசிவாணி நைனார் புற போட்டி வருகின்ற சாரதி மரியாள் கொச்சி கத்தையா.
போட்டு போட்டு போட்டும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதல் ஏசு எதிரணிப்பட்டி ஆறுதல் ஏசு எதிரணிப்பட்டி கணேசன் கச்சேரி தலைவாய்ப்புறா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கருணாகுட்டி ஓட்டப்பிடாரா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆதிரா ஈராட்சி. வந்து கொண்டிருப்பது கரீலி கர்ப்பத்திரை சுப்பமால் மரியாள் குறிச்சி சத்யாசிவாணி நைனார்புரம் நைனார்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
ம் இதை விட்டுட்டு ஏன்னா இதை விட்டுண்ணா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறு லைட் வச்சுக்கோங்க, லைட் வச்சுக்கோங்க. சும்மா பந்தையில பாடம் பார்க்க ஓடி போகணும். இருக்கு போகணும், தயாமுறை போகணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சட்டு மாட்டாடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள், 18 வண்டிகள். முதலாவதாக கரேடி கற்பத்திரை சுப்பமால் மருகால் கொச்சி சத்யாசுவாணி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பச்சை போய் சாரதி. முதலாவது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஆமாண்ணே. கொடி கொடி. ஆ
இமான் கூழாங்காலா பண்ணை சாகு இமான் கூழாங்காலா விருதுநகர் மாவட்டத்துக்கு ஒரு மாடு. தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, தேனி மாவட்டமா, மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு மலநாடு முருகனா சங்கமால்புரம் செல்ல சாமியா, சங்கமால்புரம் செல்ல சாமியா, மலநாடு முருகனா, ஓட்ட பிடாரமா, புதியம்புத்தூர், புதியம்புத்தூர் முத்தூரா, புதியம்புத்தூர் முத்தூரா. கடுமையான
முன்னாடி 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 போ, முன்னாடி கேப் விடுங்க.
தெய்வ புரட்சித்தலைவி அம்மாவுடைய 76வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அடுத்து இன்னொரு பந்தயம் இருக்க எதுவும் கிடையாது. அவன் அவங்க சொல்லிட்டேன்.
போட்டு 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 போட்டோம்.
முதலாக வந்து கொண்டிருப்பது சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி முத்தூர் கருப்பசாமி, கருப்பசாமி முத்தூர், கருப்பசாமி முத்தூர் ஓட்டு வருகின்ற கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரா, சரணியாகுட்டி ஓட்டப்பிடாரம், சரணியாகுட்டி ஓட்டப்பிடாரம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான முதலாவதாக தேனி மாவட்டம் கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா, தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டமா? பாருங்க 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 பாருங்க. முதல் பரிசை தட்டி சென்றது தினேஷ் கார்த்திக், தேனி மாவட்டம் கோட்டூர்.
இழுத்து போயிரு, இழுத்து போயிரு, போயிரு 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 போ போ.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது எம்பி மகேந்திரன். பந்தயத்தை சிறப்பு வரவேற்புரை.
ம் போட்டோம் போட்டோம்.
76வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 76வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
எவ்வளோ தள்ளி வச்சாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கு. அதனால இழுத்தே போ. போட்டு போட்டோம்.
கரடி கருப்பந்துறை சுப்பமார் மருகால் குறிச்சி சந்தோஷிவாணி நயினார்புரம் நயினார்புரம் நயினார்புரம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரடி கருப்பன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் மாட்டத்தை வகுப்பு இரண்டாவது. கரடி கருப்பந்துறை சுப்பமால் மருகால் குறிச்சி சந்தியாசிவாணி நயினார்புரம் நயினார்புரம் நயினார்புரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கரடி கருப்பந்துறை சுப்பமால் மருகால் குறிச்சி சந்தியாசிவாணி நயினார்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரடி கருப்பந்துறை சுப்பமால் மருகால் குறிச்சி சந்தியாசிவாணி நயினார்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கந்தையா மருகால் குறிச்சி கந்தையாவா மருகால் குறிச்சி கந்தனா மருகால் குறிச்சி உன்ன யாரா?
ஒரே
அழகர் அழகர் பெருமாள் மேட்டூர் வை சங்கர் மணக்கரையா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நீ எந்த மாதிரி ஓட்டுறா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கரையடி கருப்புத்துறை சுப்பமால் மருகால் குறிச்சி சந்தியா சிவானி நயினார்புரம் நயினார்புரம் நயினார்புரம். வெள்ளையங்க பரிசு அம்மாவுடைய 76. தம்பி நில்லுங்க, பரிசு மாட்டை கெடுத்துறாங்க, பரிசு மாட்டை கெடுத்துறாங்க தம்பி. வேகி நில்லுங்க. ஏன் வழி வழி. இதில் பரிசு அம்மாவுடைய 76வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இந்த பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா.
அவர்களும் விளாத்திகுளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி சின்னப்பன் அவர்களும் கே எம் தினேஷ்குமார் இங்கிட்ட மேடம் இணைந்து.